இவருடைய ஜாதகப்படி அரசாங்கத்து வேலை இருக்கணும். இல்லை வெளிநாட்டுக்கு முயற்சி பண்ணியா?
பண்ணிகிட்ருக்கேன்.
இல்லை வெளிநாடு போகணும். ரெண்டு அமைப்பு இருக்குது இவருக்கு.
வெளிநாடு போகிறதுக்கு தான் இப்போ ரொம்ப பிரச்சனையாக பண்ணுறேன். அதை என்ன செய்து எப்படி அனுப்பலாங்கிறது கொஞ்சம் வந்துட்டு போய் தான் இது பண்ணணும்.
என்ன
கிளம்பிடுமா என்னன்னு கேளு.
உனக்கு ஆசை இருக்கா வெளிநாடு போகிறதுக்கு?
ஆமாம்.
ஆமாம்,
இப்போ நீ எங்கே வேலை பார்க்குற?
ஊருக்குள்ளேயே இருக்கேன்.
ஊருக்குள்ளே என்ன வேலை பார்க்குற?
இப்போ கடைக்கு போயிட்டுருக்கேன். ஒரு மில்லுக்கு போயிட்டுருக்கோம், ஆயில் மில்லு.
ஆயில் மில்லுக்கா? சின்னவன் எல்லை விட்டு எல்லை இருக்கணும்,
ஆமாம்
ஆ,
புரியுதா?
ஆமாம்.
அதேமாதிரி அந்த இடத்துல வீடு கட்டிட்டீங்களா?
இன்னும் கட்டலை.
ம்.
ஏன் அரசாங்கத்து வீடு வந்து கேட்டாங்களே,
கேட்டாங்க, கொஞ்சம் ரெஜிஸ்டர் ஆகாமல் இருந்துச்சு, இப்போ தான் ரெடி பண்ணேன்.
கேட்டாங்க இப்போ.
அதுக்கு வீடு கட்டுற அமைப்பு வந்திருக்கு.
ஆ ஆ ஆ
அந்த செலவு அதில் போட்டோம், புரியுதா? அந்த நல்ல செலவை அதில் போட்டோம். ஏன்னா இவருக்கு வந்து இப்போ எப்படி எது தட்டாலும் எது பண்ணாலும் இப்போ இதுக்கு இழுத்துக்கிட்டே தான் நிற்கும்.
ஆ.
வெளியே அனுப்பி விடுவோம். அதுக்கு பாருங்க, வெளியில் அனுப்பி விட்ருவோம். பார்த்து எனக்கு சொல்லுங்க, எனக்கு நல்ல விதமாக இருக்கணும்.
இப்போ வெளியில் போய் ஒரு
ஒன்று 16 நாளுக்குள்ளே வெளியில் கிளப்பலாமா?
ஆ கிளம்பலாம்.
அவர் ஜாதகத்து இப்போ வெளியில் இருக்கணும்.
ம்
அதை எடுக்க உன்னோட மனக்கட்டில் உள்ள கோளாறு அதை வெளியில் விடாமல் வச்சுருக்கு.
ஆ சரி.
அதை வெளியாக்கி தரேன், புரியுதா?
சொல்லுங்க கேட்கலாம்.
அந்த இருப்பிடத்துல தெய்வங்களை வந்துட்டு பேச வைக்கிறேன்.
ஆ
ஆனால் இருந்தாலும் ரெண்டு கண் திருஷ்டி உங்களை உட்காந்துருக்கு, புரியுதா?
ஆ ஆ ஆ
உன்னோட மனக்கட்டு கண் திருஷ்டியில் இருக்குது, அதை சரி பண்ணி தரேன்.
வீட்டில் தெய்வம்லாம் நல்ல விதமாக குலதெய்வம்லாம் வருதா என்னன்னு பாருங்க.
உன்னோட வீட்டில் தெய்வங்கள் இருந்து பவர் இல்லையாம்மா?
அதான் எப்படி என்னத்தினாலன்னு எனக்கு தெரியலையே, தெரியலை என்னன்னு
செய்வன கோளாறு இருக்குன்னு நினைக்கிறியா?
என்னன்னு எனக்கு தெரியல.
செய்வன கோளாறுலாம் அதில் கிடையாது.
ம்.
கண் திருஷ்டி உம்மல்ல உட்காந்துருக்கு, அதை சரி பண்ணி தரேன்.
ம். வேறு பிள்ளைக்கு எந்த குறையும் வேறு எதுவும் யாரும் எதுவும் செஞ்சுருக்காங்க? அப்படியே மந்தமாக இருக்கிறான், இல்லை எரியிறான், பயங்கர பிரச்சனையாக இருக்குது.
இப்படிப்பட்ட
ஏன்னா உன்னுடைய மனக்கட்டுக்கு பக்கத்தில் ஏதாச்சும் தற்கொலை நடந்திருக்கணும்,
ஆ ஆ
புரியுதா? அது நடமாட்டம் ஒன்று நிற்கிது, அதை நான் சரி பண்ணி தரேன்.
ஆ சரி.
பையனுக்கு எது செஞ்சால் எது பண்ணான்னு ஒன்றும் புரிய மாட்டுது.
ஆ மைண்டே ஒன்றும் சரியில்லாமே இருக்கிறானே பேச்சுவார்த்தையில்.
வீட்ல சரியில்லைண்ணா.
வீட்டுக்குள்ளே அவரால் உட்கார முடியல,
ஆமாம்,
ம்.
புரியுதா? உனக்கு இடத்து பிரச்சனை வந்ததா, வேலி தகராறு வந்ததா?
பிரச்சனையாகவே இருக்குது.
வேலைக்கு
வேலி தகராறு
வேலி தகராறு.
ரெண்டாவது இப்போ வாங்கின இடத்துல அந்தண்ட அந்த மனக்கட்டை இப்போ ரிஜிஸ்டர் பண்ணிக்கிறோம்.
உனக்கு வந்து மனக்கட்டு சம்மந்த பிரச்சனை இருக்குது. அதை வந்து நம்ம வந்து எப்படின்னா நான் சரி பண்ணி தரேன்னு தான் சொல்லியிருக்கேன்.
அந்தண்ட ஒருத்தன் இருந்துக்கிட்டு. ம்.
ஆ
நம்ம யாருக்கும் செய்ய வேண்டாம்.
ம்.
ஏன்னா அந்த இடத்துல வேலி தகராறு இடத்த பிரச்சனை எல்லாம் காமிக்கிறத கொஞ்சம் நம்ம யாருக்கும் செய்ய வேணாம். அதெல்லாம் வாசம் பண்ண மட்டும் கொண்டு வாங்க.
நம்ம வீட்டு வாசம் பண்ணு.
ஆமாம், இப்போ இடம் வாங்கினதே கொஞ்சம் பிரச்சனை இருக்குது.
ம்.
ம்.
அந்த இடத்து மண்ணும் கொஞ்சம் கொண்டாங்க, அவ்வளோதான், புரியுதா?
ஆ
வண்டி வாகனத்துலேருந்து கீழே விழுந்தி ஐயா?
இல்லை.
இல்லை இல்லை.
ஆ.
சரி, நீ வேறு என்ன கேட்கணும் என்னட்ட?
கேளு.
இல்லை, அதான் வெளியில் போகணுண்ணா, வீடு கட்டணும்.
சரி, அப்பா எதுவும் கண்டிஷன் போட்டாங்களா உனக்கு? அம்மாவும் அப்பாவும் சேர்ந்து எதுக்கு கண்டிஷன் போட்டாங்க?
ஆமாம், நான் ஒரு இடம் கேட்டிருந்தேன்.
ம்,
அது நான் வேறு ஒன்று நான் கேட்குற இடமெல்லாம் இப்போ வேண்டாங்கிறாங்க, பயப்படுறாங்க.
கல்யாணத்துக்கா?
வெளியில் போகிறதுக்கு.
பொண்ணை விரும்புனியா?
இல்லை இல்லை,
வெளியில் போகிறதுக்கு.
வெளியில் போகிறதுன்னு ஒரு யாருன்னே தெரியல. திருச்சியிலேருந்து ஒரு பொண்ணு பேசி ஃபோன் மூலியமாக தொடர்பு கொள்ளுது. 1 லட்ச ரூபா கட்டுங்க, 1.30 கட்டுங்க.
அதெல்லாம் ஏமாத்துறது.
அதான் காலையில் பிரச்சனை.
2 லட்ச ரூபா கட்ட சொல்லுது. நான் என்ன பண்றது?
யாருமே முகத்தை பார்க்கலாமா, ஃபோனில் பேசுகிறேன்.
நான் ஏழைப்பட்டனா நான் என்ன பண்றது சொல்லு.
2 லட்ச ரூபா கட்டி போகணும்னா எப்படி கட்டி போகிறது? பணத்தை அதுக்கு அனுப்பி விடணுமா?
நான் சொத்த நீங்கள் அங்கே விசா எடுக்கிறது தெரிஞ்ச ஆளாக இருக்கணும்.
ம்
இங்கே நாளைக்கு ஏதோ ஒன்று கூப்பிட்டு கேட்குறதுக்கு.
ம் ஆமாம்.
இங்கே ஒரு வேலையை சொல்லுவான், அங்கே ஒரு வேலையை ஒன்று சேர்த்து விட்டான்னு என்ன பண்ணுவேன்? அந்த பொண்ணு யார் உனக்கு தெரியுதா?
அது யாருன்னே தெரியல.
இரு,
இவனும் பார்க்கலாம், அவனும் பார்க்கலாம், முகத்தை பார்க்கலாம். ஃபோனில் பேசுகிறேன்.
சம்பந்தம் இல்லாமல் அது பண்ணுதே லேடிஸு. நீ கேட்டில்ல, நீ யாருமா, எந்த ஊர், என் நம்பர் உனக்கு எப்படி வந்துன்னு கேட்டியா நீ? கேட்டியா நீ?
இவன் தான் வாட்ஸ்அப்பில் எடுத்து பார்த்து பேசி அதுக்கிட்ட அப்புறம் பேசி அது
இல்லை நேராவா நான் பணம் தரேன்னு சொல்லி கூப்பிட வேண்டியதுதானே இங்கே.
1.30 கொடு, 2.30 கொடுன்னு கேட்குதுன்னு.
2 லட்சம் கேட்டா நான் எங்க சாமி போறது? நானே
அது எப்படி நம்ம தான் கொடுக்க முடியும்? யார் என்னன்னு தெரியாம பேசுகிறேன். என்னப்பா உனக்கு தெரியுமா அந்த பொண்ணு?
இல்லை, ஆஃபீஸ் வந்து மதுரையில் இங்கே அறந்தாங்கியில் இருக்குன்னாங்க, பட்டுக்கோட்டை அறந்தாங்கி இருக்குன்னாங்க.
இல்லை உன்னோட நான் கேட்குறது ஒரே கேள்வி, இந்த நம்பரு எப்படி வந்தது உனக்கு?
ஃபேஸ்புக் மூலியமாக பார்த்தது.
இரு, வந்ததில்ல, நீ யார்? உனக்கு பணம் 2 லட்சம் 3 லட்சம் தரேன், நீ என் ஊருக்கு வா, எனக்கு என் டீச்சர் இடம்னு சொல்லு அப்படின்னு சொன்னீங்கன்னா ஃபோனை வச்சுருவோம். அதில் ஏமாந்துடாத, ஏமாந்துடா உனக்கு செலவாயிட்டா வீண் செலவு முன்னாடியே சொல்லிட்டேன் உன்னாட்ட.
ஆமாம்,
அது எவ்வளோ கொடுத்தாலும் இப்போ உனக்கு நிற்காது, அடிபட்டு போடும். புரியுதா?
ம், புரியுது
சம்பந்தம் இல்லாமல் நானே சொல்லுவேன், 10,000 பணம் கொண்டு வா நான் சேர்த்து விட்றேன் அப்படிம்பேன். பணத்தை வாங்கிட்டு அவன் பாட்டை இந்த பக்கம் நிற்க வச்சுட்டு அந்த பக்கம் போயிட்டே இருப்பான்னு கேட்க முடியாது. அதில் மன உளைச்சல் ஏற்படும் உனக்கு. அப்போ வீட்டில் உனக்கு பிரச்சனை உண்டாக்கும். அப்போ நீ கோச்சிட்டு கிளம்பணும். அப்போ நீ தற்கொலை பண்ணி நிற்கணும். இல்லையா? இவ்வளோ சூழ்நிலை இருக்குது அந்த இடத்துல. நீ வந்து இப்போ எப்படின்னா வெளிநாட்டில் இருக்குன்னு நீ எல்லை விட்டு எல்லாம் சம்பாதிக்கிற ஜாதகம் உங்கள் ஜாதகம் இருந்தாலும் கட்டு சட்டுன்னு உள்ள ஜாதகம் தான்.
நான் சொல்லிட்டேன் காலையில்.
இருந்தாலும் இப்போ வந்து மனசை விட்டுட்டீங்க, ஒரு தைரியம் இல்லை, துணிச்சல் இல்லை, படபடப்புன்னு அதிர்ச்சி மீறி வருது. கை கால் சோர்ந்து விடுது, கை கால் கிடக்குது, படப்புன்னு அதிர்ச்சி மீறி வருது, கெட்ட சட்டம் வந்து நெஞ்சை வந்து அடக்கி புரடி வருது. புரியுது ஐயா?
புரியுது.
இடுப்பு வலி, வயிற்று வலி, லாப வலி, முழங்கால் கிடக்கும், அப்படியே சோர்ந்து படுத்துருவீங்க. இருந்தாலும் உன்னோட மனையில் தெய்வ நம்பிக்கை இருக்குது. அந்த இடத்துக்குள்ளங்கிறது சவுந்தரராஜ கட்டிடங்கிறது மாடி வீடு கட்டிருக்கணும் நீங்கள். புரியுதா? அந்த இருப்ப இடத்துக்குள்ளங்கிறது இப்போ எப்படின்னா உங்களுக்கு சுகராக இருக்கு உங்களுக்கு
ஆமாம்.
கிட்டக்க போங்க, கிட்டக்க போங்க, தள்ளி உட்காருங்க.
கிட்ட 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 வயசாக. எந்த ஆஸ்பத்திரியில் என்ன காமிச்சிங்க?
கீழூர் முருகேசன் ஹாஸ்பிட்டல்.
இங்கேயே உடம்புக்குள்ளே போமா. சரி, இடையில சுகர் செக் பண்ணீங்களா?
ம்.
எவ்வளோ இருக்குது?
350.
350. நீங்கள் வந்து படுக்க அதை அடுக்கி வச்சுருக்கீங்களா?
ஒன்றும் இல்லைங்க.
பக்கத்தில் அதை நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல.
ஆமாம்.
ம், நீங்கள் எத்தனை பேர் ரூமில் படுத்துருப்பீங்க?
2 பேர் தான்.
1 2 3 பேரில் இன்னொரு ஆளுங்க,
2 பேர் தான் படுத்துருக்கோம் ரூமில்.
இன்னொரு ஆள் நிற்கிறானே, கேட்டில் நிற்கிறானே.
கடையில் தான் 3 பேர் இருக்கோம்.
கடையில் 3 பேர் இருக்கீங்க. என்ன கடை?
ம், ரேஷன் கடை.
ரேஷன் கடை, சென்னை.
ம்.
எது போலீஸ் பிரச்சனை வந்ததா உங்களுக்கு அங்கே?
ஆமாம், ஒரு தடவை வந்துச்சு.
வேலை பார்க்குற ஆள் வந்து எந்த ஊர்? நீங்கள் செய்கிறதா நீங்கள் கொடுக்குறதா?
ஆமாம்.
ம், சரி. பாதம் ஊசி குத்துறாப்புல குத்துதா?
ஆ.
ம் ம்.
ம்.
சாப்பாடுலாம் எங்கே சாப்பிட்றீங்க நீங்கள்?
கடையில் தான் சாப்பிடுவோம்.
யார் வாங்கி கொடுப்பா?
ஒருத்தர் போய் வாங்கிட்டு வருவார்.
ஒருத்தர் வாங்கி வந்து. சரி, இதுக்கு முன்னாடி எங்காச்சும் இப்படி பார்த்தீங்களா? மந்திரவாதிட்ட யார்ட்டையும் துண்ணூறு யார்ட்டையும் பார்க்கல?
இல்லை, பார்க்க.
இல்லை.
ம்.
இங்கே யாருங்கிட்டையும் காமிச்சிங்களா?
யார்கிட்டையுமே காட்டல.
காட்டலை.
நான் தான் சரி எதார்த்தமாக இப்படி இருக்கவும் என் அம்மா வந்து கரெக்டாக சொல்லுவாங்க, நீங்கள் வாங்கன்னு.
ம் ம்.
நான் தான் அழைச்சிட்டு வந்தேன். எது இருந்தாலும் கரெக்டாக நல்லபடியாக அதை ஆக்கி விடுங்க.
காட்டும் கையை காட்டு. இது என்ன ஆப்ரேஷன் ஆகுது? கட்டு போட்டுருக்கு.
கட்டு போட்டுருக்கு சதையை கடிச்சு.
நடந்து இங்கே வந்திருக்க முடியாது, சாம்பலாக போயிருப்பியே.
ம். ஆனால் என்ன அதுதான் கண்டுபிடிக்க முடியல என்னான்ட்டு.
புரியுதா? உன் உடம்புக்குள்ள ஒரு எச்சி தேவதை இருக்குது.
ம்.
அந்த எச்சி தேவதை உன்னை பாடப்படுத்துது.
ம்.
ரெண்டாவது தூக்கம் வர மாட்டுது, மன உளைச்சல் ஏற்படுது, மனக்கவலை ஏற்படுது.
ம்.
என்ன செய்யணும் பைத்தியம் முடிச்ச மாரி உட்காந்துருக்க. எங்கே போனாலும் உனக்கு எல்லாமே தீர்ப்பாகாமல் நிற்கிது.
ம்.
புரியுதா?
ம்.
செய்வன கோளாறுலாம் கிடையாது.
ம்.
புரியுதா? இவர் உடம்புலங்கிறது அது பக்கத்தில் தற்கொலை நடந்ததாப்பா? ம், தற்கொலை நடந்ததா?
எங்கே
ஆக்சிடென்ட் நடந்ததா?
ஊர்லையா இங்கேயா?
இங்கேயே அங்கேயே.
பக்கத்தில் ஒன்றும் தெரியலங்களே.
டவுனில் தெரியலம்மா. நீங்கள் இருக்கும்போது நடந்ததான்னு கேட்டேன். நீங்கள் வேலை பார்க்கும்போது நடந்ததா, இல்லை நீங்கள் போகும்போது வரும்போது நடந்ததா ஆக்சிடெண்ட்டு, இல்லை இங்கே தற்கொலை நடந்ததா?
இங்கே தற்கொலை என்ன எரிஞ்சூரில்.
உங்கள் ஊரில் இருக்கையில் எரிஞ்சூரில் தலைக்கு மேலே வரும்.
எரிஞ்சு
ம்.
இருப்போமா சாமா இல்லை எங்கேயாச்சும் போயிடுமா நினைக்கிற மாதிரி தான் தோணும்.
ம்.
புரியுதா?
ம்.
வீட்டை சுற்றி நாய் குலைக்கும், நட சவுண்டு கேட்கும், தனிமையிலே தூங்க சொல்லும், தானே சிந்திக்க சொல்லும், மதுவடியில் இருக்குது மதுவடியில் போய் உட்கார சொல்லும்.
ம். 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 ம்.
புரியுதா?
ஆமாம்.
அதுமாதிரி அந்த இடத்துக்குள்ளங்கிறது இப்போ எப்படின்னா, நீ வந்து ஒரு குறக்களி போனம் தான் எனக்கு
ம்.
செய்வன கோளாறு கிடையாது, செத்தாவி அதை எச்சி தேவைன்னு சொல்கிறேன். வீட்டுக்குள்ளே ஒரு சுதார்ப்பாக உட்கார மாட்டாங்க, முகம் மூஞ்சி அப்படியே மாறும், பேச்சு வார்த்தை தடுப்பாக இருக்கும்.
ம். ம்.
இருக்காம்மா? நீ அங்கே தானே இருக்க?
அவங்கள தான் கேட்கணும்.
உங்களுக்கும் உங்கள் வீட்டுக்காரங்க எப்படி சண்டை வருதுன்னே தெரியாது.
தெரியாது.
சம்பந்தம் இல்லாத வார்த்தைகளை விட்டு சண்டை போட்டு திண்ணையில் வந்து உட்காந்துக்குவீங்க.
ம்.
சோறு வேண்டாம், ஒன்றும் வேண்டாம், நான் ஒன்று விட்டு போயிடுறேன், என்னை கவலைப்படாத, எல்லாத்தையும் நீனே வச்சுக்க. இது ஏன்னா உனக்கு கொஞ்சம் இடத்து பிரச்சனை கொஞ்சம் நடந்ததாப்பா இங்கே?
நடந்துச்சு.
வேலு தயார் நடந்ததா?
நடந்துச்சு.
அந்த கொல்லைக்குள்ள உங்கள் கொல்லைக்குள்ள எலுமிச்சம்பழம் துண்ணூறு பட்டினம் ஏதாச்சும் கடந்து எடுத்தீங்களா?
இல்லை, நான் பார்த்ததில்ல.
பக்கத்தோட ரெண்டும் ராசியா?
பக்கத்து வீடு ராசி, ராசி தான்.
எல்லாமே ராசி.
ம்.
ம், அப்புறம் ஏன் வேலி தகவல் எடுத்ததை கலந்தது?
அது அண்ணன் 30 வருஷமா நான் வச்சிருந்த வேலி என் வேலின்னு பிரித்து அவன் பக்கம் கட்டிவிட்டான்.
உங்கள் அப்பாவுக்கு தாரம் எத்தனி?
ஒரு தாரம் தான்.
எவ்வளோ நாள் அந்த இடம் வச்சுருந்தீங்க?
20 வருஷமா வச்சுருந்தேன்.
20 வருஷம் சொச்சம் வச்சுருந்தீங்க.
ம்.
இப்போ அவன் பிடுங்கிக்கிட்டான்.
பிடுங்கிக்கிட்டான்.
புரியுதா?
ம்.
இப்போ உன்னோட இடத்துக்குள்ளங்கிறது நீ எவ்வளவு வச்சாலும் தங்காது.
தங்கலை.
நிம்மதியாக இருக்கும்போது சந்தோஷமாக இருக்க முடியாது.
ம். கம்மி.
வீண் பிரச்சனை தலைக்கு மேலே வரும்.
ம்.
அந்த இடத்துக்குள்ள நீ வெளியில் போட்டிங்கன்னா கொஞ்சம் கலகலப்பாக இருப்ப.
ம்.
இப்பொழுது உன்னோட சூழ்நிலைங்கிறது எப்படின்னா தனிமையில் இருக்க சொல்லி தானே சிந்திக்க தற்கொலை பண்ண எண்ணங்கள் தோணும்.
ம்.
அதுக்கு தாம்மா எதா இதை.
இவர் உடம்புக்குள்ளங்கிறது என்னென்னா ஒரு குறைக்கல் பணம் என்ன செய்யுதுன்னு அவங்களுக்கே தெரியாது,
தெரியல.
ம். சரி பண்ண முடியாதா?
என்ன நடக்குதுன்னு அவங்களுக்கே தெரியாது.
ம்.
சத்தம் கேட்காம படுக்கணும்னு நினைக்கிறேன், ஆனால் முடியல.
இப்போ உட்காரவங்க உடனே சவுண்டு, நிற்பாங்க சவுண்டு, கொள்ளைக்கு போனாலும் சவுண்டு,
ம்.
ம்.
வாசலுக்கு வந்தாலும் சவுண்டு.
ம்.
அப்படியா?
ம்.
பேசிட்டு இருமா.
அப்போ இவங்க என்ன தப்பு பண்ணுறாங்க அங்கே?
3 பேர் பேசுறதாங்க. ம்.
இவங்க என்ன தப்பு பண்ணுறாங்க சொல்லுங்க. தனிமையில அழைச்சிட்டு போய் தற்கொலை பண்ண நிற்க சொல்லும். அதே மாதிரி கணக்கு எடுத்தீங்களாப்பா?
ம்.
ம்,
எல்லாத்துக்கும் ஊம் போடாதீங்க. கரெக்ட்னா கரெக்ட்னு சொல்லுங்க. என்னைய திட்டாதீங்க.
முயற்சி பண்ணீங்களா அதுக்குன்னு தனிமையில போய் உட்காந்து?
என்னைய திட்ட போறீங்க அப்புறம் லாஸ்ட்ல.
முயற்சியெல்லாம் பண்ணல.
ம்,
தனியாக உட்காந்து யோசிச்சிருக்கேன் ரொம்ப காலமா.
ரொம்ப காலம் உங்கள் மனைவிக்கும் உங்களுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லைல்ல?
ம்.
இருக்கு இருக்கு.
இருக்கு.
அதான் நான் கேட்குறேன்.
ஆனால் அது வெளியில் சில நேரத்தில் சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது, அதை சொல்ல முடியாது,
ம்.
மனசை விட்டு பேச முடியாது.
ஆமாம். அது ரொம்ப காலமாக இருக்குது.
புரியுதே? அது வருஷ கலங்கமாக இருக்குது.
ம்.
புரியுதா? அது ஒரு பக்கம் இருக்கு. அதை விட்டு எடுப்படி ஆள்.
ம். ம்.
12 மணிக்கு மேலே அவன் சரக்கு வாங்கி வந்து கொடுக்குற ஆள் அவன்.
ம்.
ம் ம் உங்களுக்கு தான்.
ம்.
உண்மைங்களா பொய்ங்களா?
எல்லாத்துக்கும் ஊம் போடாதீங்க.
அதானே நான் அழைச்சிட்டு என்னைய திட்டுவீங்க நீங்க.
ஆமானா ஆமா, இல்லைன்னா இல்ல.
உங்கள் அம்மா அவர் என்ன அவர்?
ம்.
எனக்கா அம்மா ஒரு
அடிப்பள்ளம். ஆடியூர் அடிப்பள்ளம்.
இது வந்து ராமர் மடம்.
ராமர் மடமா?
சிக்கல் கிட்ட
சரி, ராமர் மடம் எந்த இடம்?
அடிப்பள்ளம்.
அடிப்பள்ளமா?
ஆ
படிச்சிருக்கியா? இல்லை, படிக்கல.
டிஸ்கன்டினியூ பண்ணிட்டேன்.
ஏன்?
இவங்க பையனால தான்.
விரும்புனீங்களா அப்படி?
ஆமா.
ம் ம்.
இல்ல.
ஒரு பிரச்சனையை சரி பண்ணணும்.
ம்.
தொழிலில் வியாபாரத்தில் இப்போ எதுவும் முடங்கிடக்கூடாது. ஏன்னா அவன் செய்கிற தப்பு உன் தள்ள அவன் எதிர்பார்த்துருக்கான்.
ம்.
மேலே உள்ளவன் எந்த இதுலையும் நீ அவனை எதிர்பார்த்துட்டு இருக்கான். புரியுதா?
ம்.
எதுலேயும் மாட்ட விட்டணும், எதுவும் செய்யணும், இவனை வெளியாக்கணும் அப்படின்னு, இல்லை மாற்றி போடணும் அப்படின்னு.
ம்.
புரியுதா?
ம்.
ஆனால் நீ செஞ்ச தர்மத்தினால நீ தப்பிச்சிட்டு இருக்கிற.
ம்.
புரியுதா? அதையும் சரி பண்ணி தரேன், வருமானத்தை உண்டாக்கி தரேன், உடம்பை க்ளீன் பண்ணி தரேன். அப்புறம் என்ன கேட்க வரணும்?
ம். ம்.
ம் அவங்க நினப்பு இருக்கணும். அது வேறு என்ன கேட்கணும்
அவ்வளோதான். அந்த உடம்ப தான் பார்க்கணும் சாமி.
அந்த வீட்டுக்கு சாமி கும்பிட்டு அந்த வீட்டை நல்லபடியாக கட்டணும்னு மனசுல தோணுது.
தோணும். எங்கே போகும்போது இப்போ நினைப்பீங்க, அந்த இடத்துக்கு போகணுன்னா அப்படியே ஏதாச்சும் கலகம் ஏற்பட்டு போகும்.
ஆனால் செய்ய முடியல. ம். கலகம் ஏற்பட்டு போகுது.